Times now செய்திகள் சேனல் நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ALP மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது மிக மிக முக்கியமான தகவல் தான். என்ன தகவல் அப்படின்னு கேட்குறீங்களா? திருப்பதிக்கு யார் யாரெல்லாம் போகலாம், யார் யாரெல்லாம் போகக்கூடாது, அதன் காரணம் என்ன, போகக்கூடாததுன்றதுக்காக காரணம் என்ன சொல்கிறீங்க? ஸோ இதை பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் முழுக்க நம்ம பார்க்க இருக்கிறோம். tirupati அப்படின்னாவே அந்த ஏழு மலையானுடைய ஞாபகம் தான் நமக்கு வரும். அந்த ஏழு மலைகளிலையும் ஏறி தரிசனம் செஞ்சு முடிச்சுட்டு ஏழு மலைகளிலிருந்து ஒவ்வொரு மலைகளிலையும் நம்ம இறங்கி வரும் பொழுது நமக்கே வந்து கஷ்டங்கள் குறையும், பாரங்கள் குறையும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். சரி, இப்போ இந்த tirupati ஸ்தலத்துக்கு இன்னொரு சிறப்பும் உண்டு. என்ன சிறப்புனா, சந்திர பகவானுடைய கதிர்வீச்சுக்கள் அதிகம் நிறைந்தது இந்த மலைதான். ஸோ திருப்பதியில சந்திர பகவானுடைய தாக்கம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கின்றது. உங்களுடைய ஜாதகத்திலேயோ ராசி கட்டத்துல சந்திர பகவான் வந்து நல்ல நிலையில இல்லாத பட்சத்தில் நீங்க திருப்பதிக்கு செல்லும் பொழுது உங்களுக்கு மனம் ரீதியான பாதிப்புகளும் மன கஷ்டங்களும் கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் ஏற்படுத்தும். சரி, இப்போ பொதுவா வந்து எந்தெந்த ராசிக்காரங்க வந்து திருப்பதிக்கு போகக்கூடாது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதலாவதாக பார்த்தோம்னா சிம்ம ராசி. யார் யாருக்கெல்லாம் சிம்ம ராசி போயிட்டு இருக்கோ அவங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் கட்டம் யாருன்னு பார்த்தோம்னா சந்திர பகவானுடைய வீடு. சந்திரன் விரயஸ்தானாதிபதியா வரனால உங்களுக்கு அடிக்கடி வந்து மன அழுத்தங்களும் மன நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலைகள் இந்த மாதிரிலாம் வந்து உண்டாகிட்டே இருக்கும். இந்த சமயத்துல நீங்க tirupati போகும் பொழுது கண்டிப்பா வந்து ஒரு மன அழுத்தங்கள் ஜாஸ்தி ஆகிறதுக்கும் கடன் பிரச்சனைகள் ஆகட்டும் வீண் விரயங்கள் ஆகட்டும் இந்த மாதிரி பாதிப்புகள்லாம் அதிகமாக ஏற்படும். உங்களை திருப்பதிக்கே போக வேண்டான்னு சொல்லலை, வருடம் ஒரு முறை நீங்க தாராளமா திருப்பதிக்கு போகலாம். ஆனா ஒரு முறைக்கு மேல போனீங்கன்னா நிச்சயமா அந்த இடத்துல உங்களுக்கு ப்ராப்ளம் அப்படிங்கிறது கிரியேட் ஆயிடும். இரண்டாவதாக தனுசு ராசி. இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு சந்திர பகவான் அஷ்டமாதிபதியாக வராரு. அதாவது கடகம் தான் வந்து சந்திர பகவானுடைய ஆட்சி வீடு. ஸோ அந்த கட்டம் ஆட்சி வீடானது தனுசு ராசிக்காரங்களுக்கு அஷ்டமாதிபதியா வந்துட்டனால உங்களுக்கு tirupati போயிட்டு வந்தா தேவையில்லாத குடும்பத்துல ப்ராப்ளம் ஆகுறது, மன கஷ்டங்கள் ஏற்படுறது, மன வருத்தங்கள் ஏற்படுறது, இந்த மாதிரி பாதிப்புக்கள்லாம் அதிகமாக உங்களுக்கு ஏற்படுத்திரும். அதனால தான் தனுசு ராசிக்காரங்களும் வருடத்துக்கு ஒரு முறைக்கு மேலே tirupati போக வேண்டாம் அப்படின்னு ஒவ்வொருத்தருமே சொல்லிட்டு இருக்கோம்.
அடுத்ததாக பார்த்தோம்னா கும்பராசி. இந்த கும்பராசிக்காரர்களுக்கு சந்திர பகவானுடைய ஆட்சி வீடு கடகமானது ஆறாவது வீடாக அமைகிறது. ருண ரோக சத்ரு ஸ்தானம் ஆனது இந்த ஆறாவது வீடு. அதாவது கும்பத்துல இருந்து சொல்லிட்டு இருக்கேன். அதனாலதான் இந்த கும்பராசிக்காரங்க திருப்பதிக்கு போயிட்டு வரும்பொழுது புதுசா கடன் வாங்குறது, இந்த மாதிரி சூழ்நிலைகள் ஏற்பட்டு வட்டி கட்ட முடியாம ஒரு கஷ்ட நிலையாகட்டும், மன அழுத்தங்கள் ஆகட்டும், ஒரு டிப்ரெஷனான ஒரு ஸ்டேஜ் ஆகட்டும், இது எல்லாமே வந்து அவங்களுக்கு ஏற்படுத்தி விட்டுருது. ஸோ அதனால தான் கும்பராசிக்காரங்களும் வருடத்துக்கு ஒரு முறைக்கு மேலே திருப்பதி போறதை தவிர்த்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறத சொல்வதற்குண்டான காரணம் வந்து இதுதான். சரி, இப்போ வேற யார் யாரெல்லாம் திருப்பதி போகலாம் அப்படின்னு பார்ப்போம். திருப்பதி ஏழுமலையான் வெங்கடாச்சலபதிக்கு பிடித்தமான ராசிகள் என்னென்ன? மேஷ ராசி முதலாவதாக, அடுத்தது ரிஷப ராசி, மூன்றாவதாக மிதுன ராசி, நான்காவதாக கடக ராசி, ஐந்தாவதாக கன்னியா ராசி, ஆறாவதாக துலாம் ராசி, ஏழாவதாக விருச்சிக ராசி, எட்டாவதாக மகர ராசி, ஒன்பதாவதாக கும் மீன ராசி. இந்த ராசிக்காரங்களுக்கு தான் வந்து வெங்கடாஜலபதியோட அருள் அப்படிங்கிறது பரிபூர்ணமா என்னைக்குமே நிறைஞ்சிருக்கும். நீங்க வந்து திருப்பதி ஒவ்வொரு டைமும், அதாவது வருடத்துல இரண்டு முறை சான்ஸ் கிடைச்சதுனாலும் போயிட்டு வாங்க. அதற்கு மேல சான்ஸ் கிடைச்சதுன்னா ரொம்ப புண்ணியம். நீங்க அடிக்கடி வந்து அந்த திருப்பதி போயிட்டு வரும்பொழுது உங்களுக்கு அந்த சந்திர பகவானுடைய கதிர்வீச்சுகளால மன நிம்மதி கிடைக்கும். தொழில்ல உங்களுக்கு ஏற்படுகின்ற தடைகள் விலகும். ஸோ மனம் சம்பந்தப்பட்ட பாதிப்புக்கு உண்டாயிருக்கிறவங்கள கூட்டிட்டு போகும் பொழுது அவங்களுக்கு வந்து அந்த பாதிப்புலேருந்து வெளிவரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. சரி, இப்போ வெங்கடாஜலபதிக்கு பிடித்தமான ராசிகள்னு குறிப்பிட்ட ராசிக்காரங்களை சொன்னேன். அவங்க எல்லாரும் எந்த நாளன்று போனீங்கன்னா உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒவ்வொரு மாதம், அதாவது தமிழ் மாதமும் வரக்கூடிய முதலாவது திங்கட்கிழமை நாளன்று நீங்க திருப்பதிக்கு செல்லும் பொழுது மிக சிறப்பான பலன்களை உங்களால அனுபவிக்க முடியும். தமிழ் மாதம் எந்த மாதம் அப்படிங்கிற சந்தேகம் அடுத்தது உங்களுக்கு வந்து எழும்பும். ஸோ தமிழ் மாதம் அப்படின்னாவே தை மாதத்துல இருந்து ஆரம்பிங்க. தை மாதத்துல வரக்கூடிய முதலாவது திங்கட்கிழமை நாளன்று நீங்க அந்த ஏழு மலையில இருக்கணும். அதாவது திருப்பதி சன்னிதானத்துல நீங்க இருக்கணும் கட்டாயம். ஸோ அப்போதான் உங்களுக்கு உண்டான பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். அதுவும் இல்லாம திங்கட்கிழமை அன்னைக்கு சன்னதியில நீங்க இருந்து வழிபாடு செஞ்சுட்டு அன்று இரவு நீங்க முழுவதும் அந்த சன்னிதானத்துல தான் தங்கணும்.
அந்த tirupati மலைகள் எல்லாம் நீங்க தங்க வேண்டும் அப்படிங்கிறத தான் சொல்ல வரேன். அந்த மாதிரி தங்குறப்போ சந்திர பகவானுடைய தாக்கங்கள் ஆகட்டும், கதிர்வீச்சுக்கள் ஆகட்டும், அந்த சக்திகள் ஆகட்டும், எல்லாமே உங்களுக்குள்ள ஈர்க்கிற தன்மை அப்படிங்கிறது ஏற்பட்டுவிடும். அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு பாசிட்டிவிட்டி, தடைகள் விலகி எல்லாமே ஒரு நற்செயலாக உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இப்போ சொன்னது எல்லா ராசி, அதாவது நான் சொன்னேன்ல மூன்று ராசிக்காரங்க போகக்கூடாதுன்னு, அந்த ராசிக்காரங்களை தவிர்த்து மீதியுள்ள ராசிக்காரங்க இதை தாராளமாக ஃபாலோ பண்ணிக்கலாம். யார் ஒருத்தங்க வந்து தை மாதம் முதல் திங்கக்கிழமை, அடுத்ததாக பார்த்தோன்னா அடுத்தடுத்து வர தமிழ் மாதத்துல முதல் திங்கக்கிழமை தொடர்ந்து பன்னிரெண்டு தமிழ் மாதத்துல வரக்கூடிய முதல் திங்கக்கிழமை யார் இந்த தரிசனம் முறையா செய்றீங்களோ திருப்பதிக்கு போயிட்டு உங்களுக்கு அந்த வருடம் முடியறதுக்குள்ள ஒரு செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது உண்டாகிறது உறுதி. சரி, திங் இப்போ வந்து tirupati போறீங்க, எதற்காக வந்து அங்கே பட்டியல் போட்டு அடைத்து மக்களை வந்து கூட்டம் கூட்டமாக அமர்த்தி வைக்கிறார்கள் என்ற சந்தேகம் உங்களுக்கு அதிகமாக எழும்பும். அந்த நேரத்தில் நிறைய பேர் திட்டுவீங்க, ரொம்ப டைம் ஆகுது இந்த சன்னிதானத்துக்கு வந்தா அப்படின்லாம் திட்டுற திட்டுறவங்களும் இருக்கிறீங்க. ஸோ அது எதற்காக? அந்த tirupati ஏழுமலையான தரிசிக்கும் பொழுது நீங்கள் கட்டாயம் ஒரு பத்து மணி நேரமாவது tirupati மலையில செலவழிக்கணும். அப்போதான் வந்து அந்த ஏழுமலையான தரிசித்த பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். அதற்காக தான் வந்து அங்க அங்க மக்களை வந்து அமர்த்தி உட்கார வைக்கிறாங்க. இந்த காரணம் நிறைய பேருக்கு தெரியாமையே போயிட்டு இருக்கு. ஸோ யார் ஒருத்தங்க tirupati ஏழுமலையான் மலையில பத்து மணி நேரத்துக்கு மேலே இருந்து தரிசனம் செய்றீங்களோ உங்களுக்கு வாழ்க்கையில கிடைக்காத ஒரு செல்வ நிலைகள் ஆகட்டும், இது எல்லாமே வந்து கிடைக்கும். அந்த தங்கி, அதாவது அந்த பட்டியில் அமரக்கூடிய நேரத்தை நீங்க வீணளிக்க கூடாது, யாரையும் திட்டக்கூடாது, சபிக்கக்கூடாது. அமைதியாக உட்கார்ந்து அந்த ஏழுமலையான் வெங்கடேச பெருமாளை நினைச்சு தியானம் செஞ்சு பாருங்க. உங்களுக்கு ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை, மனநிறைவோடு அங்கிருந்து வீட்டுக்கு செல்லக்கூடிய தன்மை அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டு பண்ணி கொடுப்பாரு. ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு நல்ல ஒரு தெளிவையும் ஒரு மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுத்துருக்கும். ஸோ tirupati போகக்கூடாத அந்த மூன்று ராசிக்காரங்க வருடம் ஒரு முறை மட்டும்தான் செல்லணும். அதே போல் மீதிமுள்ள ராசிக்காரங்க வந்து தாராளமாக வருஷத்தில் எப்பப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ, மாதம் மாதம் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குது tirupati போகனாலும் நீங்கள் செல்லுங்க. வாழ்க்கையில் நிறைய நிறைய மாற்றங்களை உங்களால் உணர முடியும். இந்த பதிவு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும். மீண்டும் மற்றொரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.